இன்னைக்கு நம்ம சேனலில் எண்ணெய் இல்லாத பூரி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்பொழுதும் பூரி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. உருண்டை போட்டுக்கோங்க. ஒரு உருண்டையை மட்டும் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு வேலிச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வேலிச்சு வச்ச பூரி மாவை போட்டு எடுக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேகட்டும். அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. அதுக்கு பக்கத்துலேயே இட்லி சட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பூரி ரெடி பண்ணுறதுக்காக நல்லா தண்ணியை ஹீட் பண்ணிவிட்டு இங்கே பூரி போட்டு வச்சுருக்கோம்ல என் தண்ணியில், அந்த பூரியை வந்து இட்லி தட்டு வச்சு ஒரு பூரியை மட்டும் போட்டுக்கிறோம். மூடி வச்சுக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோன்னா பூரி ரெடியாக இருக்கும். நம்ம வந்து கரெக்டான பதத்தில் இது செஞ்சுருந்தா தான், மாவு பிசைஞ்சிருந்து கரெக்டான முறையில் தண்ணியில் போட்டு எடுத்திருந்தா தான் நம்மளுக்கு நல்லா பூரி உப்பி வரும். இல்லாட்டி உப்பி வராது. நம்மளுக்கு எண்ணெய் இல்லாத பூரி ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.